ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஈர்ப்பு விதி மூலியமாக, அதாவது law of attraction, இந்த விதியின் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ மாற்றங்கள் தேவைப்படுது. ஓகேங்களா? நம்ம தேவைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம சக்திக்கு முடிந்த அளவுக்கு நம் தேவைகளை நம்ம உருவாக்கிக்கிறோம். ஆனால் நம்ம சக்திக்கு மேலே சில விஷயங்கள் நம்மளால் முடியாத பட்சத்தில் இந்த ஈர்ப்பு விதியை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இது நம்ம சக்திக்கு மீறின ஒரு தேவையான விஷயங்கள். அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது, நம்ம அட்ராக்ட் பண்ணி இந்த பிரபஞ்சத்தை அட்ராக்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு அதீதமான சக்தி ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்குது. ஓகேங்களா? என்ன நினைக்கிறானோ அதை அடையக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை ஒவ்வொரு மனிதனும் ஆழமாக நம்பணும். ஓகேங்களா? ஏன் தேவையான விஷயங்கள் மட்டும் அவங்க வாழ்க்கையில் அவங்களால நிறைவேற்றிக்க முடியுது, அடைய முடியுது. மற்ற விஷயங்கள், மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் அவங்களால அடைய முடியல அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோதான் சக்தி இருக்குன்னு அவங்க ஆழ் மனதுக்குள்ளே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு அதீதமான சக்தி இருக்குது, இந்த உலகத்தையே நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு மன வலிமை, ஆழ்மன நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலியமாக எதை ஒன்றாலும் அடைய முடியும். இந்த உலகம் என்னுடையது, இந்த பிரபஞ்சம் என்னுடையது, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே எனக்காக படைக்கப்பட்டது, நான் எதை வேண்டுமானாலும் அடைய முடியும், அதுக்கு தகுதியானவன் நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆழ் மனதில் நிச்சயமாக இருக்கணும். ஒவ்வொரு மனிதன் உடம்புக்குள்ளேயுமே பல வகையான உடம்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வெளிப்படையாக பார்க்குறது சரீரம். ஓகேங்களா? அதே மாதிரி சூட்சும உடல்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆத்ம உடல் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க, மனம் அதை சார்ந்த உடல் ஒன்று இயங்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி பல வகையான உடல் நம்ம உடம்பு, ஒரு உடம்புக்குள்ளே பல வகையான உடல் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோ டீப்பாக போக வேணாம், இதை ரெண்டாக பிரிச்சுக்குவோம். உள்ளான உடம்பு, மேலான உடம்பு. ஓகேங்களா? இந்த மேலான உடம்பு அப்படிங்கிறது 5 புலன்களால் ஈர்க்கப்பட்டு இந்த 5 புலன்கள் மூலியமாக நாம் கற்றுக்கொண்ட விஷயங்கள் அதுவே நம் தகுதி, திறமை, அறிவு அப்படிங்கிற ஒரு முடிவை வச்சுக்கிட்டு இந்த ஐந்து புலன்களால் உணரப்பட்டவையே நம் சக்தி அப்படிங்கிற ஒரு முடிவோட இந்த மேலான உடம்பு இருக்கும். இதை வைத்து தான் நம் மனமும் செயல்படும். ஓகேங்களா? இந்த ஐம்புலன்களால் உணரப்பட்ட விஷயங்கள் தான் நம் மனம் இயங்கி கொண்டு இருக்கிறது. இதுவே நம் மனம் நம் சக்தி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த ஐம்புலங்களால் கவரப்பட்ட விஷயங்களை வைத்து கொண்டு மனம் தன்னுடைய தகுதியை தீர்மானித்து கொண்டு இருக்கிறது. ஓகேங்களா? இந்த ஐம்புலங்கள் என்னவெல்லாம் இந்த உலகத்தை பார்த்ததோ கேட்டதோ கற்றுக்கொண்டதோ அதுவே நம்மளுடைய சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம் மனம் தீர்மானித்து விட்டு அதை தாண்டி யோசிக்கவே யோசிக்காது. ஆனால் இங்கே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஐம்புலன்களையும் தாண்டி ஒவ்வொரு மனிதனுக்கும் சூட்சமமான ஒரு உடல் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அது உள்ளான உடம்பு, அது ஆத்ம சக்தி பெற்ற உடம்பு. அந்த ஆத்ம சக்தி தான் எல்லையற்றது. ஓகேங்களா? எது ஒன்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஆத்ம சக்திக்கு உள்ளது. ஓகேங்களா? நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம், அதை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம தகுதி எல்லையற்றது, நம்ம திறமை எல்லையற்றது, நம்ம அறிவு எல்லையற்றது, நம் ஞானம் எல்லையற்றது. அந்த உள்ளான மனுஷன், அந்த ஆத்ம மனுஷன் தான் நம்ம உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கு. நம்ம உடம்புல உள்ள அனைத்து விஷயங்களையும் அதுதான் இயக்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம எதுவுமே இயக்கலை. நம்ம உடம்புக்குள்ளே நம்ம ஹார்ட்டோ நுரையீரலோ கிட்னியோ எல்லா சமாச்சாரங்களையும் நம்ம இயக்கலை. ஆனால் நமக்குள்ளே உள்ளான ஒரு மனுஷன் இருக்குது இல்லைங்களா, ஆத்ம மனுஷன், அதுதான் இயக்கிக்கிட்டு இருக்கு. அது நம்மளை இயக்கிறது மட்டும் இல்லை, நம்மளை உயிர்ப்போட பாதுகாப்பாகவும் அதுதான் வச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம சுவாசம்ங்கிறது நம்ம சுவாசிக்கலை, அதுதான் நம்மளை இயக்கி சுவாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம தூங்கும்போது கூட அன்கான்சியஸில் நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம். அதுதான் எல்லா விஷயத்தையும் பார்த்து நம்ம உயிர்ப்போட நம்மளை பாதுகாத்து அந்த ஆத்ம மனித சக்தி வச்சிருக்கு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த ஆத்ம சக்தி தான் நான் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துலேயும் இந்த ஆத்மா தான் பரமாத்மாவாக நிரம்பி பரவி கிடக்குது. ஓகேங்களா? நான் ஒரு ஆத்ம மனிதன், நான் ஒரு ஆத்ம சக்தி அப்படின்னு நம்ம உணரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பரமாத்மாவோட கனெக்ட் ஆகிடும். அப்படி கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நடக்கும். ஏன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துருவீங்க. உங்களால் எவ்வளோதான் தகுதி திறமைன்னு உங்களால் ஒரு கணக்கீடே செய்ய முடியாது. ஒரு அபரிவிதமான சக்தி படைத்த ஆத்ம மனிதன் நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஆழமாக அது புலப்படும் போது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தோட அனைத்து சக்திகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக செஞ்சு தரும். இந்த ஆத்ம மனிதனை, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்ம மனிதனை நீங்கள் உணரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிக்கணும், தியானம் கொஞ்சம் கடைப்பிடிக்கணும், உங்களை பற்றி நீங்களே ஒரு செல்ஃப் டாக் பண்ணிக்கணும், உங்களை பற்றி நீங்கள் உயர்வாக மோட்டிவேஷனாக பேசிக்கணும். நான் சாதிக்க பிறந்தவன், நான் மகிழ்ச்சியானவன், நான் ஆரோக்கியமானவன், நான் அன்பானவன், நான் செல்வ செழிப்பானவன், நான் ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் அடையக்கூடிய வல்லமையுள்ளவன். இன்னும் என்னென்னலாம் உங்களை பற்றி நீங்கள் உயர்வாக சொல்லணுமோ சொல்லிக்கலாம். இதெல்லாம் சொல்லிவிட்டு இது எல்லாமே என்னை இயக்கும் ஆத்ம சக்தி எனக்கு இது பெற்றுத்தருகிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். இங்கே எல்லாருமே ஒவ்வொரு மனிதனுமே ஒரு ஆத்ம மனிதன் தான். ஓகேங்களா? மனுஷனுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒரு ஆத்ம மனுஷன்தான். அவங்கவுங்களுக்கு ஒரு தனித்தனி பெயர் இருக்குது அப்படின்னா அவங்க பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பெற்றோர்கள் பேர் வச்சு இதுதான் உன்னுடைய பெயர் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கே ஓ இதுதான் நானா அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? பிறக்கும்போது தான் யாருன்னே தெரியாமல் தான் பிறக்கிறாங்க. பிறந்ததுக்கப்புறம் அவங்க யாருன்னு மற்றவங்க சொல்லி தான் அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. இது என்ன கூத்து பார்த்தீங்களா? சொல்லப்போனால் ஒரு மனுஷன் பிறந்ததுக்கப்புறம் அவனை சுற்றி உள்ளவங்க, அவங்க பெற்றோர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள், இந்த உலகம் இதெல்லாம் என்ன சொல்லி தருதோ அதை மட்டுமே மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு அதுதான் நம்ம அறிவு, அதுதான் நம்ம திறமை, அவ்வளோதான் நம்ம தகுதி அப்படிங்கிற ஒரு முடிவோடையே வளரும்போது தான் அவங்க சக்தி இவ்வளோதான் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா தான் யார் அப்படிங்கிறத கடைசி வரைக்குமே தனக்குள்ளேயே கேட்குறதே கிடையாது. நம்ம எதுக்கு பிறந்தோம், இந்த உலகத்தில் நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நம்மளுடைய சக்தி என்ன, நம்மளுடைய திறமை என்ன, நம்ம யூனிக்காக இந்த இறை சக்தி, இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுத்துருக்கு, அது நம்ம இந்த உலகத்தில் வெளிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனையிலேயே ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. தான் யாருங்கிற கேள்வியே தன் மனசுக்குள்ளே வர்றது கிடையாது. அப்படி வந்துருச்சு ஒரு கேள்வி, தனக்குள்ளே தான் யாருங்கிற கேள்வி ஒரு மனிதனுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு உள்ளுணர்வாகவே ஆத்மா அவனுக்கு உணர்த்தும். அவனுக்கு கனவுலேயோ உள்ளுணர்வாவோ இல்லை வேற ஒரு ரூபத்திலேயோ அவனுக்கு சரியான பதில் கிடைக்கும். அவனுடைய சக்தி அவனுக்கு உணர்த்தப்படும். அப்போதான் இந்த உலகத்தில் அவன் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மனிதன், ஒரு ஆத்ம சக்தி அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஓரளவுக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்தவங்க எல்லாம் நிச்சயமாக அந்த விஷயத்தை உணர்ந்திருப்பாங்க. சொல்லப்போனால் அப்படி உணர்ந்தவங்களால தான் சாதிக்கவே முடியும். ஓகேங்களா? இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆளுமைகள் அப்படின்னு நம்ம யாரெல்லாம் சொல்கிறோமோ அவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆன்ம சக்தியை நிச்சயமாக உணர்ந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பலத்தை அவங்க நிச்சயமாக உணர்ந்திருப்பாங்க.
அதனால தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆளுமைகளாக வந்திருப்பாங்க. அதே போல தாங்க இங்கே ஒவ்வொரு மனுஷனுமே ஆளுமை மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த மனித பிறவி தாங்க. ஓகேங்களா? நீங்கள் தயக்கப்பட வேணாம், பயப்பட வேணாம், தாழ்மையாக நினைக்க வேணாம். ஓகேங்களா? நீங்கள் உங்களை மிகப்பெரிய உயர்வான ஒரு ஆன்ம சக்தியாக நீங்கள் உணருங்க. நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய அடையாளங்கள் எதெல்லாம் சொல்கிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு இந்த உலகம் கொடுத்த அடையாளம். ஓகேங்களா? உண்மையிலே இயற்கை இந்த பிரபஞ்சம் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்து இந்த பிரபஞ்சத்தில் உங்களை படைச்சிருக்கு. அந்த அடையாளத்தை நீங்கள் கண்டுபிடிங்க. உலகம் உங்களுக்கு கொடுத்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு இதுதான் நான் நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது பெருசாக சாதிக்க முடியாது. பெருசாக சாதிக்கணும், பெருசாக முன்னேறணும், பெருசாக வாழ்க்கையில் மாற்றம் வரணும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னா உண்மையிலேயே பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து தான் இந்த பிரபஞ்சத்தில் படைச்சிருக்கு. அதுதான் நீங்கள். ஓகேங்களா? அது நீங்கள் உணராத வரைக்கும் அந்த சக்தி உங்களுக்கு வேலை செய்யாது. ஓகேங்களா? நீங்கள் அதை உணர ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள மௌனமாக தியானமாக உங்களுக்குள்ள என்ன இருக்குது, நீங்கள் யார், உங்கள் ஆன்ம சக்தி பலம் என்ன அப்படிங்கிறத உணர ஆரம்பிங்க. இது உடனே உங்களுக்கு ரிசல்ட்டு தராது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் உங்களால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நிச்சயமாக கிடைக்கும். அந்த உணர்வுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னா இந்த உலகத்து விஷயங்களில் ஆல்ரெடி நம்ம மனமானது காந்தம் போல் எல்லா விஷயத்தையும் பற்றி ஒட்டி வச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் விடுபட விடுபட தான் நம்ம இந்த உணர்வுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைய முடியும். ஏன்னா நம்ம பற்று எது மேலே அதிகமாக வைக்கிறோமோ அதுதான் நம்மளை நோக்கி வரும். ஓகேங்களா? நம்ம பற்றானது ஒரு காந்தம் போல் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் உலக பற்றுகளில் அதிகமாக கவனத்தை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஆன்ம பற்றுக்குள்ளே நீங்கள் உள்ளே போக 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 உங்கள் சக்தி மிகப்பெரிய லெவலில் மேலோங்கும். நீங்கள் அந்த உணர்வுக்குள்ளே போகணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தியானம் தான் முழுமையாக கை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மேலான மனுஷன், ஐம்புலங்களால் இயக்கப்படும் இந்த மேலான மனுஷனுக்கு இருக்கிற சக்தியை விட உள்ளான மனுஷன், இந்த ஆத்ம மனுஷன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. ஓகேங்களா? நீங்கள் அதை உணர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது மட்டுமே நடக்கும். நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்றீங்களோ நிச்சயமாக அது நடக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.